பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து விழிப்புணர்வாக நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. அந்த விழிப்புணர்வு செய்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு தம்பி அருள்வேடி தான் வந்து விழிப்புணர்வு செய்ய போகிறாரு. எது தொடர்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, revenue department இல் 2020 வெளியிட்ட GO 84 குறித்து தான் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்ல போகிறாரு. இந்த 84 என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, automatic patta transaction முறை வந்து இருக்குல்ல, அதை குறித்து இந்த ஜியோவில் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அவர் உங்களுக்கு ஓரலாக விளக்குவார். இந்த அருள்வேடி யார் அப்படின்னு நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய பெரும்பாலான உறவுகளுக்கு தெரியும். பழைய SLR FMB எடுத்து கொடுக்குறது, பத்திரம் நகல் தொலைஞ்சு போச்சுன்னா அதை எடுத்து கொடுக்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2J கலாய்வு பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஆவணங்கள் தேவைப்படுதுன்னா அவங்க கூட வந்து அதுக்கான முயற்சி வந்து செய்வார், RTI பதிவு பண்ணுவார். இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இல்லை, அவர் ஒரு காஸ்ட் வச்சிருக்காரு. அவர் ஒரு தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வழக்கறிஞராக படிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவரே அதை வந்து முயற்சி பண்ணி தான் அவர் படிச்சுட்டு இருக்காரு. எந்த ஃபேமிலி சப்போர்ட்டும் இல்லாமல் தம்பி வந்து அதை பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கிற போது கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன ஊக்கம் வந்து தம்பி செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி அது ஒரு காஸ்ட்டை நியமித்து உறவுகளும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் தம்பினால பயன்பட்டுருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நான் தம்பிக்கிட்ட வச்ச ஒரு கோரிக்கை என்னன்னா, இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ பதிவு பண்ணி இதை மக்களுக்கு விழிப்புணர்வாக கொடுங்க பிரதர் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்றதை விட, நீயே ஒரு சேனல் கிரியேட் பண்ணினா உனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீயே ஒரு வீடியோவை ரெடி பண்ணி உன் சேனலை ப்ரொமோ பண்ணினீங்கன்னா ஆல்ரெடி வந்து மக்களுக்கு வந்து நீ சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து போய் சேர்ந்துரும்ல அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட சொன்னது நிமித்தம் தம்பி ஒரு சேனல் வந்து உருவாக்கியிருக்காப்புல. Tamil land info அப்படிங்கிற அந்த சேனலோட பேர். அந்த சேனல் லிங்க் வேணால் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகள் பயன்படுத்திங்க. கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு 15-16 வீடியோ மேலே போட்டிருப்பாரு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதை பாருங்கள். எல்லாமே பத்திரம் சம்மந்தப்பட்ட, பட்டா சம்மந்தப்பட்ட, வருவாய்த்துறை ப்ளஸ் பதிவுத்துறை சம்மந்தமான வீடியோ தான் ஃபுல்லாகவே வரும். அதனால உறவுகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை இந்த சமூகத்தில் கடத்தி விட்டுறணும். அதுதான் நம்ம விரும்புகிற ஒரு விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்களை நம்ம உருவாக்கி விட்டுருக்கோம். பெரும்பாலான யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தனக்கு போட்டி இன்னொரு யூடியூப் சேனல் வந்துருமோ அப்படின்னு விரும்ப மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் இந்த சமூகத்தில் போய் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக நம்ம வந்து நிறைய சேனல்களை நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்புக்கினிய நண்பர் காளிதாஸ் அவருடைய திறமை நீ வெளியில கொண்டு வந்து நீங்கள் ஒரு சேனல் உருவாக்க சொல்லி ஏதாச்சும் செய் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் ரன் பண்றாரு. அதே மாதிரி காசி மாயன், மாயன் டைம்ஸ் அப்படின்னு ரன் பண்றாரு. நம்ம நமக்குள் நாம் சரவணன், அவர் நமக்குள் நாம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் ஆரோக்கிய பால்ராஜ் அவர் பார்த்தீங்கன்னா பயணங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ரன் பண்றாரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரபு அப்படிங்கிற தம்பி வந்து கோ லைஃப் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஃபாலோ பண்றாரு. இப்படி நிறைய திறமைகள் இருக்கக்கூடிய உறவுகளை நீங்கள் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எங்களால் என்ன முடியுமோ, என்னால் என்ன முடியுமோ அதை உங்களுக்கு நான் செய்வேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். நிறைய உறவுகளுக்கு வந்து நம்ம வந்து அறிவுரையும் சரி, நம்ம ஒரு உதவி செய்கிறோம். ஸோ அது போல் வந்து இந்த Tamil land info இந்த சேனலையும் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஃபுல்லாகவே இந்த GO 84 குறித்து தம்பி பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பின்னாடி இணைச்சிருக்கேன், பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சமூகத்தில் மாபெரும் விழிப்புணர்வை நாம் வந்து கடத்துவோம், நாமும் பயன்பெறுவோம். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய பெயர் அருள்வேடி. என்னோடய சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி வருவாய்த்துறை பட்டா சார்ந்த வீடியோவும் பதிவுத்துறையை சார்ந்த பத்திரத்தை பற்றியும் நான் ஒரு 18 வீடியோ 19 வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, survey online patta transfer system automatic mutation of land record in not involving subdivision cases. அப்படின்னா என்னென்னா, ஆன்லைனில் பட்டா மாறும் போது சப்டிவிஷன் இல்லாத இது ஃபுல்ஃபில்லாக இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக பட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுலையுமே ஆன்லைனில் பட்டா மாறும் போதே வந்து ஒரு 4-5 வகைகளை மாறும். கோர்ட் ஆர்டர் வச்சு மாறும், லீகலர் சர்டிஃபிகேட் வச்சும் டெத் சர்டிஃபிகேட் வச்சு மாற்றுவாங்க. அதெல்லாம் மாறாது. சொத்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக மாறும், மற்ற எங்கேயும் மாறாது. அதுவும் நான் டிஸ்க்ளைமர் என்னன்றது டிஸ்க்ளைமர் முக்கிய குறிப்பாக சொல்லிடுறேன். அடுத்து வந்து இது எப்போ வந்துச்சுன்னா 2020 ஜியோ நம்பர் 84 வந்துச்சு. இதுலையுமே ரெண்டு இது விஷயம் இருக்குது, சப்டிவிஷன், ஃபுல்ஃபில். சப்டிவிஷன்னா உட்பிரிவின் கூடிய, ஃபுல்ஃபில்னா அதை அப்படியே ஃபுல்லாக வாங்குறது, உட்பிரிவு அற்ற. இப்போது அந்த சப்டிவிஷன் ஃபுல்ஃபில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சப்டிவிஷன்னா ஒரு சர்வே நம்பரில் 1 ஏக்கரா இருக்குன்னா அதில் 40 சென்ட் வாங்கினா சப்டிவிஷன், 1 ஏக்கராவை அப்படியே வாங்கினா ஃபுல்ஃபில். இந்த ஃபுல்ஃபில்லை வந்து விஏஓவும் ஜோனல் டிடியும் பட்டா கொடுப்பாங்க. அடுத்து வந்து சப்டிவிஷனை வந்து ஃபிர்கா சர்வேரு, அப்புறம் லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேனு, அடுத்து ஹெச்எஸ்ஸு, தாசில்தார், இவங்க 4 பேர் தான் கொடுப்பாங்க. இவங்க 4 பேர்கிட்ட ஆன்லைனில் வந்து கைமாறி அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக ஃபைனலாக அப்ரூவல் அத்தாரிட்டி தாசில்தார். அடுத்து வந்து இப்போது இந்த சர்வேயர் ஒர்க்கும் ஒரு சில வில்லேஜெல்லாம் இப்போது 2020 20 21 சம்திங் இந்த 2 இயர்க்கு முன்னாடி இருந்து ஃபிர்கா சர்வேயர் ஒர்க்கும் வந்து ஒரு சர்டன் கேஸுக்கு மேலே சப்டிவிஷன் ஒர்க் வந்தால் விஓ கிட்டன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து இந்த ஜியோ என்னன்றது நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் ஆனால் மட்டும் பட்டா மாறுன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து எல்லாமே 2003 இருந்து தான் தமிழ்நாடு சாஃப்ட்வேர்னு கொண்டு வந்துட்டாங்க. அதில் தான் எல்லாமே பட்டா மாறுது. அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஆட்டோமேட்டிக்காக மாறினாலும் சரி, இங்கேயுமே சரி. இப்போது அந்த 1 ஏக்கர்னு சொன்ன பார்த்தீங்களா ஃபுல்ஃபில்னு, அது வந்து நான் வந்து வேறு ஒரு நபர்கிட்ட வாங்கினாலும் சரி, எங்கள் பாட்டி எனக்கு தான செட்டில்மெண்ட் கொடுத்தாலும் சரி, எனக்கு எங்கள் அப்பா பூர்வீகமாக வச்சுருந்து எங்கள் அப்பா காலம் தவறு இறந்துட்டாலும் சரி, எனக்கு எங்கள் அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா எனக்கு விட்டு கொடுத்தாலே அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகும்போது மட்டும் மாறும். இப்போது தமிழ்நாட்டில் வந்து விஓ ஜோனல் டிடி கொடுக்கறதுக்கு பதில் இப்போ ரிஜிஸ்டர் ஆகும்போது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதுவுமே இப்போது 4 கொஸ்டின் இந்த ஜியோவில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த 4 கொஸ்டின் ஜியோ படி அங்கே வரது கிடையாது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். என்னோட நான் நேராக பார்த்ததை வச்சு சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து where the sellers and names match with the land owner in the names the online patta, விற்கிறவங்களுடைய பேரையும் அடுத்து வந்து அவங்களோட பேர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதா பட்டால் அப்படின்றதாங்க. இதுக்கு மட்டும்தான் ஆன்லைனில் அங்கே ஆப்ஷனே கிடைக்குது. இப்போது ஒரு சில இதெல்லாம் அவங்களோட கவுண்டருன்ற மாதிரி அந்த அடையாளம் வந்து பின்னாடி வரும், ஆனால் ஆதார் கார்டில் இருக்காது. அப்படி இருக்கும்போது மேட்ச் ஆகாது, அந்த நோன்னு வரும். ஆனால் இது கரெக்டானதான், ஜென்யூன் ஓனர் தான் அப்படின்னு அங்கே ரிஜிஸ்ட்ரேஷனில் இதுக்கு மட்டும் தான் எஸ் கொடுக்குற ஆப்ஷன் கிடையாது இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கவுண்டருன்ற மாதிரி ஒரு சில பட்டால் இருந்துட்டு ஆதார் கார்டில் இதெல்லாம் இல்லைன்னா அங்கே நோ உட்காரும். இதை பார்த்து அவங்க எஸ்ன்னு கொடுக்கலாம். அதுக்கு மட்டும்தான் அங்கே ஆப்ஷன் இருக்குது, மற்றதுக்கு ஆப்ஷனே கிடையாது. வேறு செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். Where the survey number, subdivision number or the and area mentioned in the registration document which match with that of online சிட்டா. இது கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு கேட்குது. இது வந்து ஆன்லைன்லேயே ஆட்டோமேட்டிக்காக எஸ் வந்துடும். அடுத்து வந்து where there is no equipments on the property, இதுவுமே ஆட்டோமேட்டிக்காக அங்கே எஸ் வந்துடும். அடுத்து வந்து where the seller and buyer have a consent to prove the Aadhaar number and mobile number, அவங்களோட ஒப்புதலோட தான் இது வந்து online mobile number Aadhaar number இருக்குது அப்படின்றது இதாகும். இதுக்கு லாஸ்ட் செகண்டு தேர்டு ஃபோர்த்துக்குமே ஆன்லைன்லேயே ஆட்டோமேட்டிக்காக எஸ் வந்துடும். ஃபஸ்ட்டுக்கு மட்டும்தான் நோ உட்காந்துச்சுன்னா அவங்க ஆப்ஷன் இது அங்கே எஸ் கொடுக்க முடியும். அடுத்து வந்து இப்போ ஒரு சர்வே நம்பர் வந்து என்னோடய வில்லேஜில் ஏற்கனவே ஒரு பட்டா நம்பரில் ஒரு சர்வே நம்பர் இருக்குன்னா அந்த சர்வே நம்பருக்கான பட்டா நம்பர் இப்போ திரும்ப நான் யார்கிட்டயாவது வாங்கினாலுமே அந்த பழைய பட்டா நம்பரே போட்டால் அதே பட்டா நம்பரில் இப்போ ரீஸ்டாக ஆகிற நம்பர் அதில் போய் அதே பட்டா நம்பர் இந்த ரெண்டு இருக்கிற சர்வே நம்பரோட இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற சர்வே நம்பரை ஆட் ஆகிக்கும். இவ்வளோ தான். இப்போ உங்கள் இந்த ஆட்டோமேட்டிக்காக பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து விஓ கிட்ட ஜோனல் டிடி கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கேயே வித்தின் டாக்குமெண்ட் கிரியேட் ஆன ஈவினிங்கோடய பட்டா மாறிடும். நமக்கு ஈஸியாக சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இது ஃபுல்ஃபிலுக்கு மட்டும்தான், முக்கியமாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது மட்டும்தான். மேலும் தகவலுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். சந்தேகம்னா கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.